வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு இன்று ஒரு தகவலுக்குள் நுழைகிறோம்.
ம்
தென்கச்சி கோ. சுவாமிநாதன். சரியோ?
ம் <laughs> எல்லாரும் தான் தீயோரப்பா.
தீயோர் எல்லோரும் தீயோர்.
ம்
துஷ்டரை கண்டால் தூர விலகு, இப்படி ஒரு பழமொழி உண்டு தெரியுமா?
ம்
உனக்கு தெரியுமே?
அடிவிட போகாதீங்க, தள்ளி போங்கப்பா.
தள்ளி போங்க. துஷ்டரை கண்டால் விலகி போடணும். பேருந்து இருந்தோண்டு வில்லங்கப்பட்டு போட்டு பேருந்து துன்பப்படக்கூடாது.
ம்
எதுக்காக இப்படி சொல்கிறார்கள்? துஷ்டன் ஏதாவது தொந்தரவு கொடுப்பான், அதனை கண்டால் பயந்து ஓடி ஒளிந்து கொள் அப்படி என்ற அர்த்தம் இல்லை.
என்ன அர்த்தம்?
அப்படி இல்லை.
ம்
ஒரு துஷ்டனை நெருங்கி போனால் அவன் நமக்கு கெடுதலாக ஆலோசனைகளை சொல்லலாம், அல்லது தீய செயல்கள் செய்யக்கூடியவனாக இருக்கலாம், அல்லது தீய நட்பினாலே அவன் ஏற்கனவே கெட்டு போனவனாக கூட இருக்கலாம்.
ம் ம்
இப்படிப்பட்டவனை நெருங்கி போனால் அவனுடைய பாதிப்பு நமக்கும் வந்துவிடும். அதனாலே விலகி போகச் சொல்கிறார்கள்.
<laughs>
பூவுடன் சேர்ந்த நேரம் மனம் வீசும், பண்டியுடன் கூடிய டாட் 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 சரியோ?
அப்படிதான். ஆ
அப்போ அது மாதிரி அப்போ துஷ்டனோட திரிஞ்சாலும் பிரச்சனை சொல்லுவேன். அது சேர்க்கை சரியில்லை, அது நல்ல பொருளையப்பா, அது சேர்க்கை தான் புழைச்சி போச்சு சொல்றவே இல்லை பழையாக்கள்.
ம் ம் அந்த வழக்கம் தான் அது.
அதோட போய் சேர்ந்தான் இவன் கெட்டவன், நல்லா இருந்தவன் எப்போ சேர்ந்தான் அன்றைக்கு கெட்டான். அப்போ அதோட கண்டு நாங்களும் கவனமாக பார்த்து விலகிடணும் துஷ்டர்களை கண்டா என்ன.
ம் ம்
ஓ, துஷ்டர்கள் 4 வகையாக பிரிக்கிறார்கள்.
ம்
இப்படிப்பட்டவனை நெருங்கி போனால் அவனுடைய பாதிப்பு நமக்கும் வந்துவிடும். இதையே கொஞ்சம் விவரமாக பார்ப்போம் என்றால் துஷ்டர்களை 4 வகையாக பிரிக்கிறார்கள்.
ம்
இது 4 வகைக்கும் உதாரணம் வேண்டுமென்றால் வேறு எங்கேயும் போக வேண்டாம்.
ம்
எங்கே போக போறேன்? மகாபாரதத்துக்கு தான் போக போறேன்.
ம்
மகாபாரதத்தை பார்த்தால் போதும். அதிலே இந்த 4 வகையான தீயோரும் வருகிறார்கள்.
ம்
அதுதான் நான் முந்தி மகாபாரதம் ராமாயணம் படிப்பிச்சோம், சும்மா படிப்பிச்சோங்க.
<laughs>
எங்களுக்கு அது விளங்காம அதை பற்றி இப்போ தெரியும். மகாபாரதம் என்னன்னு கேட்குது ஒரு படிக்க.
ம்
முதல் வகைக்கு உதாரணம் சகுனி. இவன் மனதிலே எப்பவும் தீய எண்ணங்களே நிறைந்திருக்கும். அவன் உடம்பே அப்படித்தான்,
ஆ
உடம்பே அவனுக்கு தீய எண்ணம் தான்.
ம்
கனவிலே கூட தீய ஆலோசனைகள் பார்த்தியோ, கிடக்கேக்க எழும்பேக்க நடக்கேக்க உஜுக்கேக்க சாப்பிடேக்க எல்லாம் அவனுக்கு அதுதான் நினைவு. யாராவது ஒருவர் நல்லபடியாக வாழ்ந்தால் அதை இவனாலே சகித்து கொள்ள முடியாது. இவன் எப்படி அதுக்குள்ள வந்தவன், என்ன தவறு அவன் வந்துட்டான். இப்படிப்பட்டவனுடைய நெருங்கிய தொடர்பு துரியோதனுக்கு கிடைத்தது. துரியோதன் கெட்டான்.
<laughs>
துரியோதனன் எப்படி என்றால் அவன் ஏற்கனவே தீய காரியங்கள் செய்வதற்கு தயங்காதவன்.
ம்
அப்படிப்பட்டவனுக்கு தீய போதனைகள் செய்வதற்கு சகுனி உதவினான். சும்மாவே
சும்மாவே ஆள் சரியில்லை.
சரி, அதோட இதுவும் சேர்ந்தா இந்த 2 பேருடைய சகவாசம் இன்னொருத்தருக்கு கிடைத்தது.
ம்
அவன் யார் என்றால் துச்சாதனன்.
ம்
அவன் தீய நடத்தை உள்ளவன். இந்த 3 துஷ்டர்களுடன் நல்லவன் ஒருத்தன் வந்து சேர்ந்தான். அவன் தான் கர்ணன். பாவம் கர்ணன் இல்லையே, அவன் வந்து இதுக்கு பட்ட பாடு இருக்கே, பட்ட பாடு இருக்கே அவன் வந்து இதுக்கு.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது. கஷ்டம்தான்.
ஐயோ, கர்ணன் இயல்பாகவே உத்தம குணம் உள்ளவன். அவன் நல்லவர்களோடு சேராமல் இப்படிப்பட்ட கெட்டவர்களிடம் நட்பு வைத்துக் கொண்டான். அதனாலே அவன் தீய செயல்களிலே ஈடுபடுவது போல் ஆகிவிட்டது. அவன் எப்படி செய்தாலும் நாங்கள் நல்ல கெட்டவனோட சேர்ந்தா அப்படித்தான் சொல்லுவோம்.
பனைமரத்துக்குள்ள இருந்து கொடுத்தா பார்த்து குடிச்சா கல்லை குடிக்கிறேன்னு சொல்லுவாங்களாம்.
கல்லுதான். துரியோதனனுடைய நண்பனாக அவனுடைய ஆதரவிலே வளர்ந்ததாலே அவனுக்கு துணையாக இருந்தான். நட்புரிமையினாலே உதவி புரிய வேண்டியது சரிதான், அது தப்பென்று சொல்ல முடியாது. இருந்தாலும் தீய செயல்களுக்கு உதவி செய்வது சரியில்லை. அது சரிதானே. நீ உனக்கு நட்பு நீ வாங்கி தந்த நக்குனார் நான் வளர்ந்தார், அதான் நடந்த விளையாட்டு.
அதான் பிரச்சனை.
அப்போ அவன் செஞ்சோற்று கடந்தீர்க்க என்று செய்தான்.
ம்
ஆனால் சரி செய்கிற சரி, அதுக்காக தீய செயல்கள்லாம் ஓமட்டுன்னு இருக்கிறது.
ம் ம் கூடாது.
அரசியல்லே இவங்களே சில பேர் அப்படிதான் இருக்கிறது இல்லையே.
சரி சரிங்க. என்ன செய்யுங்க?
சரி சரி செய்யுங்க, நாங்கள் தெரியாம இருக்கிறோம், ஆனால் எங்களை தெரிய பண்ணி விட்டுறாதீங்க, நாங்கள் தாரோம் ஆதரவு.
ஆ ம் ம்
புத்தி பலம் புஜபலம் எல்லாம் இருந்தால் கூட தெய்வ பலம் இல்லை என்றால் ஜெயிக்க முடியாது என்பது பெரியவர்கள் கருத்து. தெய்வ பலம் இருக்கணும், தெய்வத்தை நம்பாட்டே கஷ்டம் தானே.
கஷ்டம் தானே பாருங்களேன்.
ஆனால் தெய்வத்தை என்று சொல்லி சில பேர் சிரிப்பான், வைக்கிறது தேவையில்லை, தெய்வம் அங்கே இருக்குது இல்லையே.
ம்
தெய்வம் இல்லாட்டியும் கரை செல்லு. அவர் தெய்வத்தை ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்கணும், கடவுளுடைய என்ன கடவுள், இல்லாட்டி கஷ்டம்.
அது இல்லாட்டால் கஷ்டம் தானே.
கர்ணன் மகாவீரன் இருந்தாலும் கடைசியிலே அவன் கதி என்ன ஆகியது?
ம் ம்
அவனிடம் எல்லா நற்குணங்களும் இருந்தது, இருந்தாலும் ஏன் இப்படி ஆகியது?
ம்
தீயவர்களின் சேர்க்கைதான் காரணம். அடே கிடந்த புண்ணியத்தை கூட கிருஷ்ணன் வந்து வாங்கி போட்டான். புண்ணியம் இருக்கிறானே அவன் உயிர் போவது இல்லையாண்டு போட்டு உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்தடா கர்ணா தானாவையா வாங்கி போட்டான். அதே அந்த நேரம் அவன் இழுத்து புண்ணியத்தை தானமாக்கி கொடுக்குறான் இல்லையே.
ம்
அவர்களுடன் சேர்ந்ததினாலேயே இவனையும் அப்படியே நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். நாலு வகை துஷ்டர்களில் இவன் ஒரு வகை என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள்.
ம்
அதாவது தீய ஆலோசனைகளுக்கு சகுனி, தீய உணர்வுகளுக்கு துரியோதனன், தீய செய்கைக்கு துச்சாதனன், தீய நட்புக்கு கர்ணன். நல்ல உண்டா சொல்லிவிட்டாங்க, தீய நட்பு.
ம் ம்
இப்படி உதாரணமாகி விட்டார்கள். அதனாலேதான் துஷ்டரை கண்டால் தூர விலகு என்று சொன்னார்கள். அது புராண காலம். இப்போது நிலைமை வேறு விதமாக இருக்கிறது.
ம்
அன்று ஒரு நாள் யாரோ ஒருவர் அப்படித்தான் ஒரு காட்டிலே பாதையிலே அடிபட்டு கிடந்தார்.
ம் ம்
இப்பான் பாரு, ஓ யாரோ ஒரு துஷ்டன் அவரை அடித்து போட்டு விட்டான் போல இருக்கிறது.
ம்
அந்த வழியாக போன ஒருவர் பரிதாபப்பட்டு அவனை போய் தூக்குனார். ஆறுதல் சொன்னார், ஐயோ என்னென்று விழுந்த நீங்கள் உடும்புங்கோ, உங்களுக்கு கலைக்குதோ, தண்ணி தாங்கோ, இந்தாங்கோ குடியுங்கொண்டு ஒரு மாதிரி ஆறுதல் சொன்னார்.
ம்
இதோ பாருங்கள், இந்த வழியாக எப்பவும் தனியாக வரக்கூடாது, ஏனென்றால் இங்கே ரவுடி ஒருவன் வருமானாம்.
ம்
இந்த வழியால் போறவர்களிடம் எல்லாம் வழிப்பறி செய்வதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். இவர் விழுந்திருந்ததுதான் வழிப்பறிக்காரனோ கேள்விப்பட்டிருக்கிறேன். இனிமேல் அப்படி கேள்விப்பட மாட்டீர்கள். இனிமேல் அப்படி எல்லாம் கேள்விப்பட மாட்டீர்கள். ரெண்டாயிரம் விழுந்திருந்தது சொல்றேன். அதற்கு அடிபட்டால் ஏன் என்று கேட்டார். நான் தான் சார் அந்த ரவுடி, இந்த வழியாக போறவர்களிடம் தகராறு செய்தேன். ஆத்தியோ, அவர்கள் தான் என்னை இப்படி அடித்து போட்டு விட்டு என்னிடம் இந்த பணத்தை எல்லாம் பறித்து கொண்டு போய்விட்டார்கள். காலம் மிகவும் கெட்டு போய்விட்டது என்று கூறினார். ஐயோ காலம் கெட்டு போச்சுது, இப்படி எனக்கு அடிச்சு போட்டாங்க, காசு எல்லாத்தையும் பறிச்சு போட்டாங்க, இனிமேல் உங்களுக்கு இந்த பயம் இருக்காது, அது அண்டையோட திருத்துறேன் போல என்று சொல்லி முடித்திருக்கிறார்.
எனக்கே அடிச்சு போடாங்க.
நல்ல விஷயம்.
ம்
எங்களுடைய சிந்தனைகளுக்கும் சிரிப்புக்கும் இயல்பாக தென்கச்சி சுவாமிநாதன் நல்ல ஒரு கருத்துக்களை தந்திருக்கிறார்.
ம்.
அவருடைய கருத்துக்களை கேட்டு நாங்களும் அப்படியே வாழ பார்க்கணும்.
ஆ.
சும்மா கேட்டு போட்டு இருக்கக்கூடாது. அரைவுரைகளை எல்லாம் கேட்டு போட்டு சோதனை கண்டு இருக்கக்கூடாது.
ம்.
அது வாழ்க்கையில எங்க படிக்கிறது சோதனைக்கு மட்டுமில்லை. சில பேர் படித்து போட்டு அப்படியே புத்தக பூச்சியாகவே இருப்பினும் அவைக்கு சமூகம் தெரியாது. சில பேர் சொல்லணும், என்னடா அவனு இவ்வளோ பாதி, அவன் வெறும் புத்தக பூச்சி தான், அவனுக்கு அதுதான் தெரியும், வேற ஒரு லைனும் தெரியாது.
ம்.
அப்படி இருக்கக்கூடாது. படிக்கிறவர்கள் சமூகத்தையும் படிக்கணும், எல்லாத்தையும் படிக்கணும்.
ம்.
புத்தகத்தை படிச்சு போட்டு சோதனையில பாதி பண்ணா சரி, போய் உயர் பதவியில இருந்தால் மக்களோட எப்படி அணுகிறன்னு தெரியணும், மக்களோட எப்படி கதைக்கிறேன்னு தெரியணும். அந்த பண்பாடு இல்லாட்டி போய் என்ன படிச்சு என்னத்தை செய்யறது? எந்த பெரிய பதவியில வந்தும் பண்பு இது இல்லாட்டி சரி கதை
பிரயோசனம் இல்லை. ஐயோ, பண்பு இல்லாட்டில் ஒரு பிரயோசனம் இல்லை.
Out, Life out.
out.
ஆகையினால படித்தது
படித்தது பிரயோசனம் இல்லை.
பிரியோசனமாக இருக்கணும். ஆகையினால அன்பே தவறப்படாதீர்கள்.
ஒழுங்கா நல்ல பழக்க வழக்கம் இல்லாட்டில்.
அன்பு தானா வரும். அன்பு வந்ததென்றால் எல்லாம் சரியா வரும்.
ம்.
பண்பு பணிவு, நிபந்தனையற்ற நேற்று காய்ச்ச நாங்கள் நிபந்தனையற்ற அன்பு, தேவை எதிர்பாரா அன்பு.
நிபந்தனையற்ற அன்பு. நேரோட காட்சி ஒன்று கேட்காத என்ன எதிர்பார்த்து இது எல்லாரும் நிபந்தனைகளோட அன்பு செய்கிறதா?
ஆகையினால் அன்பு செய்கிறது இது நிபந்தனை கூட எதிர்பார்த்து அன்பு செய்தால் கஷ்டம் கஷ்டம்.
நீங்கள் எப்படி செய்தால் நாங்கள் இப்படி செய்வோம் என்றால் கஷ்டம் தானே. பாருங்களேன்.
ஆகையினால நாங்கள் தென்கச்சி சுவாமிநாதன் ஐயாவினுடைய அந்த கருத்திலேருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
விடைபெற்றுக் கொள்வோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை. அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.